வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது வந்து திமுக அரசை பற்றியும் ஸ்டாலின் அவர்களை பற்றியும் இல்லை அதிமுக எல்லாத்த பற்றியும் நம்ம பேசும்போது திமுக இன்னொன்று தமிழக அரசு இவர்கள் செய்கிற குறையும் சொல்ல வேண்டியது நமது கடமை. நடுநிலைன்னு அதானே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பார்த்தோம் பெரும்பாலும் எந்த ஊடகங்களுமே இன்னைக்கு வந்து அந்த கலைஞர் அந்த நாணயம் அதை பற்றி பெருசாக பேசலையோன்னு நினைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழா இன்னைக்கு நடக்க போகுது. இந்த நாணய வெளியீட்டு விழா இதற்கு முன்பு நடந்த ஆளுநருடைய டீ பார்ட்டி. இதை பார்க்குறவங்களுக்கு ஒன்று புரியும், ஏன் வந்து முதலமைச்சர் வந்து டீ பார்ட்டிக்கு போகிறாரு? போன வருஷம் போலியே, போன வருஷமும் இதே ஆளுநர் தான், அப்பையும் இப்பையும் ஆளுநர்கிட்ட ஏதாவது மாற்றம் இருக்கா, ஏன் போகிறாங்க? ஒன்று. இப்போது இந்த கலைஞர் நாணயத்தை வெளியிடுவதன் மூலமாக கலைஞருடைய புகழுக்கு மேலும் ஒரு மகுடம்ங்கிறாங்களே, அது உண்மையா? ஏன்னா கலைஞரே ஏற்கனவே ஒரு மகுடம் தான். கலைஞர் அவர்களை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, யாருக்கும் அந்த சொல்கிறது தகுதி கூட இல்லை. அந்த அளவுக்கு உயர்ந்தவர் எல்லா துறையிலையுமே. அவருடைய ஆ ஆற்றலுங்கிறது இந்திய வரலாற்றில் கலைஞர் அவர்களை தவிர்த்துட்டு நீங்கள் அரசியல் எழுத முடியாது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தமிழக அரசியல் அப்படின்னு சொன்னாலே கலைஞர் அவர்களை இப்போ தவிர்த்துட்டு போட முடியாது. அவரை பற்றி நீங்கள் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தால் அவரை எடுத்துட்டு நீங்கள் ஒரு அரசியலை சிந்திக்க முடியாது. அப்படிப்பட்டவர். ஏன்னா எழுத்தாற்றல் பேச்சாற்றல் எல்லாருமே ஜெயலலிதாலேருந்து எல்லாரும் ஒத்துக்குவாங்க. அவருடைய அரசியல் ஆயிரம் வேறுபாடு இருந்தாலும் அவருடைய எழுத்தாற்றல் பேச்சாற்றல் இதெல்லாம் யாரும் மறுப்பதற்கில்லை. அப்படிப்பட்ட நிலையில் எந்த பிஜேபி எந்த சனாதனத்தை வாழ்நாள் முழுக்க எதிரா எதிர்த்தாரோ, பண்டார பரதேசிகளை தமிழ்நாட்டுக்கு நுழைய விடக்கூடாதுன்னு சொன்னாரோ, அதற்கு பிறகு ஒரு கூட்டணி வச்சார். ஆனால் நான் கொள்கையில் கரெக்டாக இருப்பேன்னு சொல்லிட்டு அவர் அவர் கலைஞர் அவர்கள் வந்து எப்படி மேக்கப் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். ராமர் எந்த காலேஜில் போய் இப்போ இன்ஜினியரிங் காலேஜ் படித்தார், இந்து என்றால் திருடன் அப்படின்னு பிஜேபியுடைய அடிப்படை கொள்கையே அதிர வைத்தவர் கலைஞர். அவருடைய நாணய வெளியீட்டு விழாவுக்கு இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங், அதாவது சனாதனத்தை ஓங்கி பிடிக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து தலைமை தாங்கி வெளியிடுறது கலைஞரே விரும்புவாரா அப்படிங்கிற பெரிய கேள்வி இருக்குது. இந்த திமுகவில் நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்பாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா பிஜேபி உங்களுடைய பரம எதிரி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிஜேபி பரம எதிரி, கொள்கை எதிரி. அதையும் தாண்டி உங்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கண்டென்ட். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நீங்கள் பண்ணுற விஷயங்கள் இன்னைக்கு வெகுஜன மக்கள்கிட்ட எப்படி போகும்? ஏன்னா உங்களுடைய கோர் ஓட்டு இஸ்லாமியரும் கிறிஸ்டின் தான். அப்போ அவங்க என்ன மாதிரி நினைப்பாங்க? அவங்ககிட்ட ஏற்கனவே ஒரு அச்சம் இருக்குது, மோடி ஏதாவது பண்ணிடுவாரோன்னு. பிஜேபியும் மோடியும் ஒரு கூட்டணி அமைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வலுவாக பாசி எதிர்ப்பு பிஜேபி எல்லாம் சொல்கிறீங்க. எதிரில் வந்து உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி திட்டமாட்டுறார். அப்படி ஒருவேளை ஜெயலலிதா மாதிரி ஒரு பெரிய ஆளுமை இருந்திருந்தால் இந்த இஸ்லாமிய கிறிஸ்துவாக்கள் அங்கே போயிருக்கும் உண்மையிலேயே. ஏன்னா பிஜேபி யார் தீவிரமாக இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட தான் போகும். அப்போ நீங்கள் பாலுக்கும் காவல் பூனைக்கும் காவல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கீங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது.
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுக அப்படிங்கிற கட்சியை பற்றியும் ஸ்டாலின் அவர்களை பற்றியும் பல நம்ம அரசியல் கருத்து பேசுகிறோம். ஆனால் கலைஞர் அப்படின்னு வரும்போது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர் தான். ஏன்னா ஒரு மறைந்த தலைவரை பற்றி நம்ம வந்து உயர்வாக தான் பேசணும், அதையும் தாண்டி உயர்வானவர் தான் அவர். இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியை வச்சு பார்க்கும்போது வெகுஜன மக்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இவங்களுக்கும் பிஜேபிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ப்பா. ஆதாயம் இல்லாமல் பிஜேபி இவருக்கு க அந்த காயின் கொடுக்குங்கிறது ஏதாவது உடன்பாடா? நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க. இதுக்கு முன்னால் பீகாரில் முன்னாள் முதலமைச்சர் கொடுத்தாங்களே, ஏன் கொடுத்தாங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம இவர் உத்தரப்பிரதேசத்தில் ஜெயந்த் சௌத்ரி இவருக்கு அவங்க அவங்க அப்பாவுக்கு கொடுத்தாரே பத்மபூஷன், ஏன் கொடுத்தாங்க? எல்லாமே பிஜேபி முதல்ல இந்த மாதிரி விருதுகள் கொடுத்து அந்த வாரிசுகளை அந்த கட்சியை வந்து அவங்க கூட இழுப்பாங்க, ஒரு அக்ரிமெண்ட். இது இங்கே இல்லை, இந்தியா ஃபுல்லாக இதான் பிஜேபி பண்ணிக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ராஜ்நாத் சிங் வந்து இதை இதை பண்ணுறாரு அப்படிங்கும்போது காங்கிரஸுக்கு அழைப்பு இல்லைங்கும் போது நீங்கள் என்ன வேணால் சமாதானம் சொல்லிக்கலாம். இல்லைங்க பிஜேபி வரும்போது ராகுல் காந்தியை கூப்பிட்டா சரி இருக்கும், சரி இருக்காது, என்ன வேணால் சொல்லிக்கோங்க. சாதாரண ஒரு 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 மனிதருக்குள்ள கேள்வி, இப்போ வந்து ஒன்றிய அரசு வந்து நாணயம் வெளியிடுது, அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இவரை கூப்பிடுறீங்க, யாரை, நம்ம ராஜ்நாத் சிங் கூப்பிடுறீங்க. இதற்கு முன்னாடி ஒரு சிலை திறப்பு விழா, அதுக்கு என்ன நடந்தது? நீங்கள் மத்திய அமைச்சரை கூப்பிட்டீங்க. அப்போ எல்லாரும் என்ன கேட்டாங்க, ஏங்க நல்ல கண்ணையாவையே கூப்பிட்டுருக்கலாமே, நீங்கள் எதுக்குங்க வெங்கைய நாயுடுவை கூப்பிட்டீங்கன்னு கேட்டாங்களா இல்லையா? வெங்கைய நாயுடு அவர்கள் பிஜேபி, அவரை வச்சு நீங்கள் அந்த ஃபங்க்ஷன் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது என்னன்னா, தொடர்ச்சியாக அதிகாரத்தில் இருப்பவர்களை வைத்து தான் இது நடத்தினா கலைஞருக்கு பெருமை சேர்க்கும்னு இவங்களே ஏன் நினச்சிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுமா எழாதா? திமுக வரணும், திமுக திராவிடம் திராவிடம் ரைட். வெளியில் இருக்கக்கூடிய பக் மக்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? என்னங்க அது, இவங்களே இப்படி போய் பிஜேபியோட வைக்கிறாங்க. முதல்லயே ஒரு பேர் இருக்குது, மோடி வந்து முதல்ல வந்து எடப்பாடி வரும்போது வந்து கோபேக் மோடின்னு திமுக சொன்னது, இப்போ சொல்லலை. காரணம் கேட்டால் இல்லை இல்லை நாங்கள் ஆட்சியில் இருக்கோம்னு சொன்னீங்க. அதே மாதிரி தான் எடப்பாடி இப்போ ஆட்சியில் இருந்தார், அவருக்கு அந்த தர்ம சங்கடம் வருமானு அப்பயே கேள்விகள் நிறைய கேட்டுட்டு இருக்கோம். கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு மனிதரை பார்க்க முடியாது அப்படின்னு அரசியல் கட்சி நடத்த முடியாதுங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த ரெண்டு நிகழ்வுகளை பார்க்குறவங்களுக்கு என்ன நினைப்பாங்க? நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் போகிறீங்க, அங்கே அண்ணாமலைலாம் வராரு பேசுறீங்க, ஆனால் அண்ணாமலை உங்களை திட்டுவார். இது ஒன்றும் முதலமைச்சரே ஃபோன் பண்ணி அண்ணாமலைகிட்ட பேசுகிறாரு. முதலமைச்சரோட ஸ்ட்ரக்சருக்கு பணம் சொல்ல அண்ணாமலைலாம் ஒரு ஆளான்னு நீங்கள் தான் கேட்டீங்க. அப்போ அவரை நீங்கள் கூப்பிடுறதன் விளைவாக என்ன சொல்ல வரீங்க நமக்கு ஒன்றும் புரியல. அது வந்து சரியான அணுகுமுறையாக இருக்குமா? இன்னைக்கு இதை வந்து நீங்கள் கூட்டணி கட்சிகள் என்ன தான் சமாதானம் சொல்லிட்டுங்க, மக்கள் அப்படி ஏற்றுக்குவாங்களா? மறுபடியும் சொல்கிறோம், இந்த நாணயம் வெளியிடலைன்னா கலைஞருடைய புகழை யாராவது மாசுபடுத்த முடியுமா? இது நாணயம் தான் அவருடைய அளவுகோலா? எவ்வளோ பெரிய ஒப்பற்ற தலைவர், அவர்கிட்ட போய் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவது வந்து சரியா அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ நம்ம யோசிக்கும் போது ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப யோசித்து தப்புன்னு கண்டுபிடிப்போம். சில விஷயம் வந்த உடனே ஏங்க தப்புங்கன்றுவோம். அந்த மாதிரி கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழா, ராஜ்நாத் சிங் வராரு, அண்ணாமலை வராரு, ஆனால் வந்து காங்கிரஸ்லேருந்து தலைவர்கள் யார் வரலங்கும் போது இயற்கையிலேயே மற்ற விஷயத்துக்கெல்லாம் காங்கிரஸை கூப்பிட்றேன்னு ஏன் கூப்பிடல? அப்போ ராகுல் காந்தியை கூப்பிடக்கூடாதுன்னு பிஜேபியே சொன்னுச்சா?
இல்லை ஒரு ஓரளவுக்கு நாளைக்கு பிஜேபி ஏதாவது ஆட்சி கீச்சு போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்களா? ஏன் இந்த சந்தேகம் வருதுன்னா, நீங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டீங்கன்னு நம்புகிறாங்க மக்கள். ஆனால் இந்த மாதிரியான தொடர்ச்சியான நிகழ்வுலாம் பார்த்தா நீங்கள் தான் ஆளுநரை ரொம்ப மோசமாக பே என்னென்னமோ சொன்னீங்க. ஆளுநர் போன தடவை கூப்பிடும்போது இனிமேல் வரமாட்டோம் நீங்கள், அதே ஆளுநர் மாறிட்டாரா, கொள்கை மாறிச்சா, ஏன் இந்த தடவை போனீங்க? ஆளுநர் மேலே இருக்க மரியாதையில் போனேன்னீங்களே, அப்போ போன தடவை ஆளுநர் மேலே மரியாதை இல்லையா? கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? நீங்கள் எல்லாத்தையும் நியாயமாக பேசுனீங்க. நீங்கள் அதிகாரத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக யாருமே கேள்வி கேட்க முடியலன்னா அது சரியே வராது. இடித்துரைப்பார் இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பாரினாலும் கெடான். இதான் திமுக பண்ணுறது நல்ல விஷயத்தை நம்ம சொல்லும்போது இதையும் நம்ம பேசி ஆக வேண்டிய கட்டாயம். ஏன்னா நிறையா எங்கேயும் பார்த்தா யாருமே இதை பற்றி பேச மாட்டாங்க. அதாவது திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, ரைட், அதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? அப்போ நடுநிலைன்னு சொல்லக்கூடாது. நடுநிலை எல்லாத்தையும் பேசணும், ஓரளவுக்கு அது நடுநிலையாக பேசணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் சரியாக வருது. நம்மை பொறுத்தவரையில் இந்த விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு முதல்ல தோணுது இதை தவிர்த்திருக்கலாம். இந்த ஒரு நாணய இதை வந்து பிஜேபியோட நெருங்கவே கூடாதுங்க. இப்போ தி ஜெயலலிதாமா இருந்தாங்கல்ல, திமுக ஆளை பார்த்து பேசுனீங்கன்னா கட்சி விட்டு தூக்கிடுவாங்க, அவ்வளோதான். அது ஒரு விரோதம் மாதிரி வச்சுருப்பாங்க. அது நீங்கள் இல்லைங்க, அது என்ன இருந்தாலும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சொன்னால் அண்டர்ஸ்டாண்டிங் மக்கள் எப்படி புரிஞ்சுக்குவாங்க? நீங்களும் அண்ணாமலையும் ஒரு மினிஸ்டரும் பேசிக்கிறாங்க, அப்போ மக்கள் என்ன பேசுகிறாங்க? இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்பா, சும்மா பேசி மக்களுக்கு புரியாதுங்க. அது நீங்கள் என்ன தான் சமாதானம் சொன்னாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காடுறீங்கன்னா என்ன நடக்கும்? கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒன்று பேசுவீங்க, அரசியல் பேசாமல் இருப்பீங்க. அரசியலே பேசலாங்கிறது வந்து நம்பவே முடியாது. அரசியல் பேசாமலே இருப்பீங்க. எல் இங்கே அதிமுக திமுகக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, காங்கிரஸ் பிஜே எல்லாத்துக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் உள்ளுக்குள்ளே, மேல்மட்டத்தில் இருக்காது. ஆனால் மேல்மட்டம் இதை கண்டிக்கும்னு ஒரு பயம் இருக்கணும். பயமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. இதே வந்து கே சி வீரமணியும் கதிரானந்தும் இப்போ ஃபோட்டோ போட்டாங்களே, ஜெயலலிதா இருக்கும்போது பண்ணியிருக்க முடியுமா? இந்நேரம் கட்சியில் இருந்திருப்பாங்களா? யோசனை பாருங்க. அதாவது சில விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும். க கலைஞர் இன்னைக்கு இந்த விழா, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு, எடப்பாடி பழனிசாமி போவார்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அதாவது திமுக அப்படின்னா போகவே கூடாத கட்சின்னு ஒரு இமேஜை ஜெயலலிதா உருவாக்கிடுச்சு. அது மக்கள்கிட்ட ஆழமாக போய் அவங்க என்ன தப்பு பண்ணாலும் என்ன நல்லது பண்ணாலும் தப்பும்பாங்க. அதான் அவங்களுடைய கொள்கை. அதான் அப்போ தான் அரசியலே பண்ண முடியும், இல்லைன்னா அரசியல் பண்ண முடியாது. அது மாதிரி பிஜேபி என்ன பண்ணாலும் தப்புங்கணும், அதான் திமுக. அதுக்காக அவங்கள கூட்டிகிட்டு வந்து மோடி உங்களுக்கு நன்றி சொல்கிறாங்க, நீங்கள் உங்களுக்கு நன்றி சொல்கிறீங்கன்னா, இன்னொரு பக்கம் வந்து ராகுல் காந்தி எல்லாத்தையும் புறக்கணிக்கிறார், மோடி பண்ணுற விஷயத்தெல்லாம் புறக்கணிக்கிறார், அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு கூட போகல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படியே ஒரு வேளை போயிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். உடனே நீங்கள் சொல்லுவீங்க, ஐயோ விஜய் வந்தால் எப்படிங்க? அதான் ஒருவேளை விஜய் வந்து பிஜேபி மாதிரி ஒரு மட்டமான கட்சி இல்லைங்க, பிஜேபி மாதிரி ஒரு இந்த வாழ்நாளில் பிஜேபியோட நான் கூட்டணிக்கே போக மாட்டேங்க அப்படின்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் எப்படி இம்பாக்ட் இருக்கும்? நீங்கள் நினைக்கிறீங்க இல்லை இல்லை முஸ்லீம்கள் கிறிஸ்டின்கள் அப்படியே திமுக தான் ஓட்டு பண்ண கட்டாயமாக சொல்லுங்க, எழுதியாக கொடுத்துருக்காங்க. அப்போ உங்கள்கிட்ட அச்ச உணர்வு இருக்குமா இல்லையா? இருக்காதா? கலைஞர் மேலே மரியாதை இருக்குதுங்க. என்னங்க வெளியே இருந்து ராஜ்நாத் சிங் ராஜ்நாத் சிங் கடந்த காலத்தில் என்னென்ன பேசினார், பிஜேபியில் இருந்துட்டு அவர் பேசுகிற பேச்சு என்ன, பிஜேபி கட்சி பேசுகிற பேச்சு என்ன, இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இது வந்து திமுக போகிற போக்கு சரியா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. மக்கள் இப்படியே நீங்கள் ரொம்ப நீங்கள் கூடி குழாவி கொண்டு இருந்தால் ஒருவேளை யாராவது வந்து இந்த மாதிரிலாம் சொ பிஜேபி எதிரி அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, எதிர்கட்சி யாரும் சொல்கிறதில்ல, எடப்பாடி அவ்வளோ பெருசாக பேசுறதில்ல. ஒருவேளை விஜயெல்லாம் வந்து பேச ஆரம்பித்தால் கண்டிப்பாக அந்த பக்கம் கொஞ்சம் சாய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கோர் ஓட்டு பதினெட்டு பர்சன்ட் கிறிஸ்டினும் முஸ்லீமுங்கிறீங்க, அந்த ஓட்டு போகிறது திமுகவுக்கு நல்லா தான் நினைப்பாக்கணும். கலைஞர் அவர்களை பெருமைப்படுத்த பல விஷயங்கள் இருக்குது. இந்த ஒரு விஷயத்துக்காக பிஜேபி கூட்டு வந்து விழா நடத்தணுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க ஒவ்வொரு, ஏன்னா இது வந்து சரியில்லைன்னு நம்ம நினைக்கிறோம், நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.